Welcome friends, நம்ம வந்து அந்த பென்சில் பற்றி வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு அல்லு அர்ஜுன் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் எப்பயுமே வரைய போகிறீங்க அப்படின்னாக்கா எந்த ஃபோட்டோவாக இருந்தாலும் அது வந்து நம்ம ஷார்ப்னஸ் பண்ணணும். ஏன்னா அந்தளவுக்கு டீட்டெயில் வந்து அந்த ஃபோட்டோவில் இருக்காது. உங்களுடைய ஃபோனுக்குள்ளார எடிட் ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ளார போய்ட்டு ஷார்ப்னஸ் பண்ணிக்கோங்க. எடிட் ஆப்ஷன் இல்லை அப்படின்னாக்கா ஏதாவது ஆப்பில் வந்து ஷார்ப்னஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஆப்பில் போய்ட்டு ஷார்ப் பண்ணிக்கோங்க. இப்போ ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லைன்லாம் நல்லா க்ளீனாக தெரியும். அதே மாதிரி ஃபேஸில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸும் தெரியும். நம்ம outline போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எப்போ outline வரைஞ்சாலும் கொஞ்சம் பிரைட்னஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வச்சு வரைங்க. அப்போ தான் டீட்டெயில்ஸ் கேப்சர் பண்ணி வரைய முடியும். ஒரு பர்ஃபெக்டான outline வரைகிறதுக்கு மூணு பென்சில் தேவையா? உண்மையாகவே கேட்டிங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா தேவை தான். எதுக்கு அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா apsara pencil zero point seven, அப்புறம் ஆர்ட்லைனோடைய ஹெச்பி பென்சில் மூணு எடுத்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கமிஷன் ஆர்ட் ஒர்க்கோடைய ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்கிறேன். ஏ ஃபைவ் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏ ஃபோர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட்க்கு பண்ணுறோம். A three size thousand two ஹண்ட்ரட்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டேரெக்ட் மெசேஜ் பண்ணி நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். இல்லைனா அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா outline வரைகிறதுக்கு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸாக இருந்தால் இது apsara pencil use பண்ணுவாங்க. ஒரு சில பேர் ஓரளவுக்கு நல்லா வரைய தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்பி பென்சில் யூஸ் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா மெக்கானிக்கல் பென்சிலை டேரெக்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது மூணுமே பண்ணவே கூடாது. டேரெக்டாகவே பார்த்திங்கன்னா தப்பு தான் நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த உடனே ஒரு ஹெச்பி பென்சிலை மட்டும்தான் நம்ம வந்து அவுட்லைனுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணணும். நான் வந்து சொன்னேன் பார்த்தீங்களா, ஓரளவுக்கு வரைய தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் வந்து ஹெச்பி பென்சில் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹெச்பி பென்சில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அது எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா இந்த பென்சில் நமக்கு யூஸ் பண்ணுறப்ப தான் ரொம்பவே லைட்டரான outline வந்து கிடைக்கும், நிறைய பேருக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிராஃபைட்டில் யூஸ் பண்ண இந்த பென்சில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக தப்பாயிடுச்சுன்னா அழித்தோம் அப்படின்னாக்கா ரொம்பவே ஈஸியாக போயிடும். இதுவே இன்கேஸ் நீங்கள் apsara pencil use பண்ணுறீங்க, மெக்கானிக்கல் பென்சில் யூஸ் பண்ணி outline போடுறீங்கனாக்கா மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அழிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்பி பென்சில் எடுத்து ஃபுல் outline பார்த்திங்கன்னா படத்தில் இருக்கக்கூடிய எல்லா அவுட்லைனுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஹெச்பி பென்சில் தான் போடுற மாதிரி இருக்கும். இப்போது நான் இந்த வீடியோவில் ஒரு அல்லு அர்ஜுனுடைய ஃபோட்டோ வந்து வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன் இல்லையா. இப்போ இந்த பென்சிலாம் நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த ஃபோட்டோ வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் உண்மையாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டிராயிங் இப்போ நான் வரைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஐஸு, நோஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லிப்ஸு, மவுத்தெலாம் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் வரைய தெரில அப்படின்னா நான் வரைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய எக்ஸாம்பிளுக்கு வரைஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த டிராயிங்கை நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், கன்ஃபார்மாக நீங்களும் வந்து பர்ஃபெக்டாக வரையலாம். ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்கிறேன் இந்த படம் வரைஞ்சி முடிக்கிறதுக்குள்ளார. என்ன அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஐஸ் வந்து வரைஞ்சிருப்போம். ஸோ செகண்ட் ஐ வந்து வரையணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐ வரைஞ்சதுக்கப்புறம் பிகினர்ஸ் எல்லாம் மிஸ்டேக் பண்ணுவாங்க. ரெண்டாவது ஐ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும், இல்லைனா கொஞ்சம் சிறுசாக இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த நோஸுக்கு இடையில வந்து கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்புக்கு பக்கத்தில் ஷேடிங் லைன் இருக்கும். ஸோ இந்த லைன் வந்து ஃபஸ்ட்டு போடணும். அதுக்கப்புறம் அடுத்த ஷேடிங்கோட லைன் போடணும்.
அதுக்கப்புறம் அந்த ஐஸ் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு போடணும். ஸோ இது போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஐ வரைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஐயோட சைஸ் ஓரளவுக்கு கரெக்டாக வரும். ஸோ அதே மாதிரி தான் நோஸ் வந்து பார்த்திங்கன்னா சைடில் அந்த கண்ணுக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த லைன் இருக்கு இல்லையா, அந்த லைன் கிட்ட ஸ்கேல் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நோஸ் எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது, எந்த இடத்துல முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த மீசையும் சரி, அந்த மவுத்தும் சரி, எதுவாக இருந்தாலும் அப்படி தான். இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் ஃபேஸ் ஷேப்புக்கு போனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் நான் போடுற மாதிரி போடணும். அப்போ லெஃப்ட் சைட்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். அப்புறம் நீங்கள் மேலே இருக்கக்கூடிய லைன் போடணும். ஸோ அதுக்கப்புறமா தான் நீங்கள் ரைட் சைடில் வரணும். எப்பவுமே நான் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் படம் வரைஞ்சி பழகுங்க. அதாவது ஸ்டார்டிங்கில் எல்லா பார்ட்ஸையும் நீங்கள் லெஃப்ட் சைட்லேருந்து வரைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அரையும் குறையுமா வந்து வரைஞ்சிடாதீங்க. ஸோ இவ்வளோ தான் நான் சொன்னது. ஸோ இந்த ட்ராயிங்கை ஃபுல்லாக பார்த்து முடியுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் ஃபேஸ் மட்டும் தான் வரைஞ்சிருப்பேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. ஷர்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருமே வந்து ஈஸியாகவே வரைவாங்க ஷர்ட்லாம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஃபேஸை ஹெச்பி பென்சில் யூஸ் பண்ணி வரைஞ்சி எடுத்து முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இன்னும் ரெண்டு பென்சிலை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹெச்பி பென்சில் வச்சு நான் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா mechanical pencil zero point seven, இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேர் பிராண்டோட இது, எந்த பிராண்டாக வேணால் இருக்கலாம், சைஸ் மட்டும் ஜீரோ பாயிண்ட் செவன். ஸோ இந்த பென்சிலை நம்ம எடுத்து அவுட்லைனை வந்து டார்க் பண்ணணும். ஸோ டார்க் பண்ணுறதுக்கு நம்ம எதுக்கு இந்த பென்சில் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா ஜஸ்ட்டு சிம்பிள் தான், ஒரே ஒரு விஷயம் தான். இந்த பென்சில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பான லைன்ஸ் வந்து நமக்கு கொடுக்கும். எப்பயுமே ஒரு அவுட்லைன் நம்ம வரைகிறோம் அப்படின்னா அந்த அந்த அவுட்லைனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள் வந்து ரொம்பவே ஷார்ப்பான லைன்ஸாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு outline drawing இருக்குன்னா அதில் seventy five percentage of outlines வந்து பார்த்திங்கனாக்கா ஷார்ப்பான லைன்ஸ் தான் இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் பென்சில் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் இதுவே வேறு ஏதாவது பென்சில் ஷார்ப் பண்ணி என்ன தான் யூஸ் பண்ணாலும் இந்த பென்சில் யூஸ் பண்ணுற அந்த ஷார்ப்னஸ் வந்து அதில் கிடைக்காது அப்படிங்கிறதான் உண்மை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பென் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஸ்ட்லாம் இந்த மாதிரி ஒரு மெக்கானிக்கல் பென்சிலை ஆயரூபா ஐநூறுரூவாலாம் கொடுத்து வாங்குற அளவுக்குலாம் செலவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி பென்சிலை நமக்கு சிம்பிளாக பிகினராக இருக்கிற பட்சத்தில் நமக்கு அவ்வளோலாம் தேவை கிடையாது. பத்து ரூபா கொடுத்தா கடையிலே கொடுப்பாங்க. ஸோ இந்த பென்சில் வாங்கி அதுக்கு தான் ஷார்ப்பான லைன்ஸ்க்காக நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுவோம். டோட்டல் ட்ராயிங்க்கும் நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணணும். ஃபுல் ட்ராயிங்கும் நீங்கள் மெக்கானிக்கல் பென்சில் யூஸ் பண்ணி outline ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு இந்த பிக்சரில் எல்லா லைன்ஸையும், அதாவது அவுட்லைன்ஸையும் நான் வந்து மெக்கானிக்கல் பென்சில் வச்சு போட்டு முடிச்சுக்கிறேன். ஸோ இதே மாதிரி அவுட்லைனை நீங்கள் போட்டுக்கிட்டே டார்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்போ இந்த ஐப்ரோஸுக்கான லைன்ஸ்லாம் சின்ன சின்னதாக வரையாமல் விட்டுருப்பீங்க, அதெல்லாம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மீசை, அப்புறம் வந்து கீழே இருக்கக்கூடிய தாடி இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதோடைய லைன்ஸும் ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் அதையும் வந்து பார்த்திங்கன்னா ரஃப்பாக அந்த லைன்ஸ்லாம் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ராயிங் வரைகிறப்போ ஈஸியாக இருக்கும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவுட்லைனை மெக்கானிக்கல் பென்சில் வச்சு ஃபில் பண்ணதுக்கப்புறம் apsara பென்சில் எடுத்திருக்கேன். இந்த apsara பென்சில் வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம அவுட்லைனில் வெயிட் லைன்ஸ்னு இருக்கும். வெயிட் லைன்ஸ் அப்படின்னாக்கா ஒரு சில லைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பட்டையாக டார்க்காக இருக்கும். அந்த மாதிரி அவுட்லைனுக்கெலாம் நம்ம மெக்கானிக்கல் பென்சிலோ ஹெச்பி பென்சிலோ யூஸ் பண்ண முடியாது. ஹெச்பி பென்சில் யூஸ் பண்ணாலும் ஒரு மாதிரி இருக்கும், மெக்கானிக்கல் பென்சில் யூஸ் பண்ணாலும் ஒரு மாதிரி இருக்கும். முக்கியமாக இந்த வெயிட் லைன்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த தாடைக்கிட்ட, இந்த ஷர்ட்டில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேரோடைய லைன்ஸில், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்த்தா பட்டையாக அந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா டார்க்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி லைன்ஸ்லாம் நம்ம போடுறதுக்கு தான் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்சராவுடைய பென்சில் யூஸ் பண்ணுவோம். ஸோ நான் வந்து அந்த மெக்கானிக்கல் பென்சில் யூஸ் பண்ணி outline போட்டு முடிச்சதுக்கப்புறம், இதை வச்சு நான் போட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ட்ரான்சிஷன் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தெரியும் இப்படி இருக்கா. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஃபுல்லாக நம்ம வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நீடட் எரேசர் எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. அப்படியே ஒன்றும் கிடையாது, மேலே வச்சு ஒரு உருட்டு உருட்டின்னு வாங்க ஃபுல் outline மேலேயும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அவுட்லைன்லாம் நல்லா லைட் ஆகும். இப்போது இதெல்லாம் நம்ம நல்லா லைட் பண்ணதுக்கப்புறமா நமக்கு அந்த outline பார்க்குறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான லுக்கை வந்து இப்போ கொடுக்கும். இனிமேல் இந்த அவுட்லைனை நீங்கள் வந்து பென்சில் செட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், கலர் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து நான் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.